சிலரை பொறுத்த வரைக்கும் அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிருப்பார், அம்மா சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை ரொம்ப ஈஸியாக இழந்து போகிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை தேடின வழி தெரியாது. ரொம்ப கேஷுவலாக அப்பா அம்மா வச்சுட்டு போவாங்க, ரொம்ப கேஷுவலாக அவங்க அதை இழந்துருவாங்க. ஆனால் அதை அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா வச்சு அடுத்த தலைமுறைகிட்ட கொடுத்துட்டு போயிருப்பார். இவங்க அதை ரொம்ப உதாசீனப்படுத்தி ரொம்ப கேஷுவலாக சொல்லப்போ, இளையகுமாரன் கதை நமக்கு தெரியும், அந்த ஓமை. அதில் தகப்பன் அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு. பையன் போய் ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் இழந்துட்டு திரும்பி வந்துட்டான் பன்னித்தவடோட, ரொம்ப கேஷுவலாக இழந்துட்டான். அதே மாதிரி தான் பல நேரங்களில் இந்த சேர்த்து வைக்கிறதை நாம் ரொம்ப ஈஸியாக இழந்து விடுகிறோம். ஆனால் அதை பத்திரமாய் வைக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நம்மக்கிட்ட அது கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் நம்ம சொத்தை பாதுகாக்கிறது ரொம்ப பெருசாக பார்க்குறோம், வீட்டை பாதுகாக்கிறோம், அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை பத்திரமா பார்த்துக்கிறோம், அதை ரொம்ப கரெக்டாக வச்சுக்கிறவங்க இருக்காங்க. சிலர்லாம் தங்களோட வேலையை அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்கிறாங்க. ஆனால் நம்ம எதை நம்ம ரொம்ப ஈஸியாக இழந்துடுறோம்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை. ஏன்னா நம்ம அதை மேன்மையாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, வேலைங்கிறது, சொத்துங்கிறது, பணம்ங்கிறது, நகைங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரியறதுனால இதை பத்திரமா வச்சுக்கணும்னு. ஆனால் நம்ம மேலே இருக்கிற அபிஷேகம் பாருங்க, அது நம்ம கண்ணுக்கு தெரியல, உணரக்கூடியது. ஆனால் அதை நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த அபிஷேகத்தை ஏதோ ஒரு காரணத்தில் இழந்து விடுகிறோம். ஏ கர்த்தர் நம்மளை அழைக்கும் போதே ராஜாவும் ஆசாரியனுமா அழைச்சிருக்கிறார். ரெண்டு வகையான அபிஷேகம் இருக்கு. எத்தனை பேர்கிட்ட இன்னும் அந்த அபிஷேகம் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல முடியும்? சிம்சோனுக்கு ஆவியானவர் வந்து இறங்கும் போது தெரியுது, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார், எழுந்திருச்சு அவர் போய் நான் பெலிஸ்தீனை உடைப்பேன் கிதப்பேன் எல்லாம் சொல்றாரு. அடுத்து திருப்பி சொல்லும், திருப்பி ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். நடுவில் எப்போ போனார் அவனை விட்டு? ஃபர்ஸ்ட் இறங்கினாரு, அடுத்த பிரச்சனை வரும்போது திருப்பி ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். ரெண்டு மூணு இடத்துல இருக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார் இறங்கினார்னு. அப்போ இறங்கினார்னா நடுவில் ஒரு தடவை அவனை விட்டு போயிருக்கிறார்னு அர்த்தம். எப்போ போனார்? போனது அவனுக்கு தெரியல. பரிசுத்த ஆவி அவனை விட்டோ அல்லது வல்லமையின் ஆவி அவனை விட்டோ போனது அவனுக்கு தெரியல. இன்னைக்கு அதே நிலைமை தான் ஆவிக்குரிய நிலைமையில இருக்குது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆவியானவர் இன்னும் என் கூட தான் இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருக்காரு. எப்படிப்பா சொல்றீங்க ஆவியானவர் இருக்கிறாரு? அந்நிய பாஷை பேசுறோம். ஆனால் உண்மையிலேயே என் மேல் இருக்கிற அபிஷேகம் என் மேல் இருக்கிறதா? கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் இன்னும் நிலைத்து இருக்கிறதா? நான் இன்னும் அதில் தான் இருக்கிறேன்னா ஆவியானவர் தான் என்னை நடத்துறாராங்கிறத நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அடிக்கடி ஒரு வசனத்தை ஆண்டவர் உணர்த்திட்டே இருப்பார் எனக்கு. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே கிறிஸ்தவத்தோடைய பிரச்சனை என்னன்னா, அடுத்தவனை நியாயம் தீர்க்கிறதுல நம்பர் ஒன்.
அவர் அப்படி இவர் இப்படி, அவர் பரலோகத்துக்கு போக மாட்டார், இவர் தேற மாட்டார், அவர் உருப்பட மாட்டார், இதெல்லாம் கரெக்ட் தான், எல்லாம் ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க போவாங்களான்னு கேட்டு பாருங்க, கர்த்தரே அறிவார். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது அவங்க போவாங்களான்னு. ஏன்னா அவங்கள சுய சுய பரிசோதனை என்ன செய்யலை, பண்ணி பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி தான் இப்போ நாம் சுய பரிசோதனை பண்ணி பார்க்க போகிறோம். அந்த அபிஷேகம் என் மேல் இருக்கிறதா? கர்த்தர் ஏன் ராஜாவை தள்ளினார்? கர்த்தர் ஏன் ஆசாரியனை தள்ளினார்? அதான் ரொம்ப முக்கியம். அது ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாம் அந்த ராஜாக்கள் அபிஷேகத்தில் இருக்கிறோமா, ஆசாரிய அபிஷேகத்தில் இன்னும் இருக்கிறோமான்றதை பார்த்துட்டு முடிக்க போகிறோம். கர்த்தர் ஏன் தள்ளினார்? வாசிங்க அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை வாசிங்க.
அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்குக் கொடுத்தார். பின்பு அவர் அவனைத் தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாகக் கண்டேன், எனக்குச் சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்துச் சாட்சியும் கொடுத்தார்.
ஏன் தாவீதை ஏற்படுத்தினார்? ஏன் சவுலை தள்ளினார்? சவுலை தள்ளுவதற்கு காரணம் என்ன? பல நேரத்தில் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்ச சம்பவமாக இருக்கும். அதுக்கு நடுவில் சில முக்கியமான விஷயங்களும் இருக்கும். நம்ம அதை படிக்கும்போது கவனிக்காமல் இருப்போம், அல்லது அதை பெருசாக நினச்சிருக்க மாட்டோம். சவுலை ராஜாவாக்கிறதுக்கு சவுலுக்கு நிறைய குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு. சவுல் சும்மா ராஜாவாக்கப்படவில்லை. ஏதோ சும்மா இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜா வரணும், நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்கிற ஆள் மட்டும் போதும்னு ஆண்டவர் வெளியரங்கமாக செய்யலை. இப்போ சாமுவேல் போய் தாவீது வீட்டில் அவங்களுடைய ஈசாயினுடைய மூத்த குமாரனை பார்த்த உடனே இவனா கும்பிட்டு எஞ்சிட்டான். கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? நீயோ முகத்தை பார்க்கிறாய், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். பார்த்தால் ஜைஜாண்டிக்கா இருக்கான், ராணுவ வீரன். கோலியாத்து சண்டை வரும்போது அவன்லாம் யுத்த களத்தில் நின்னவன். ஸோ அவனை தான் இருக்கும், வெளியே பார்க்குறோம். சவுலும் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். இஸ்ரவேலில் அவனை மாதிரி உயரமானவங்களே யாருமே இல்லை. பிசிக்கலி is okay, but அது ஒன்றுமே குவாலிஃபிகேஷன் கிடையாது சவுலை ராஜாவாக்குவதற்கு. சவுலை ராஜா ராஜாவாக்குறதுக்கு நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்கு. அதில் மிக முக்கியமாக ஒன்று சவுலை கர்த்தர் ராஜாவாக்குனதுக்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுல் கழுதையை தேடி ஊர் ஊராக போகிறவனாக இருந்தான். தன் தகப்பனுடைய கழுதையை தேடி. அன்னைக்கு கழுதை என்பது ரொம்ப விசேஷமானது, அதாவது சொத்து மாதிரி. அன்னைக்கு சொத்தை எதை வச்சு அளப்பாங்கன்னா, அந்த மிருகங்கள், வேலைக்காரங்க, இவங்களை வச்சு தான் அளப்பாங்க. எவ்வளோ உங்ககிட்ட கழுதை இருக்குது, எவ்வளோ கோவேறு கழுதை இருக்குது, எவ்வளோ ஒட்டகம் இருக்குது, எவ்வளோ கழுதை இருக்குது, எவ்வளோ வேலைக்காரங்க வேலைக்காரிங்க இருக்குது, இதை வச்சு தான் அவங்க அளப்பாங்க. இப்போ நம்ம நகையை வச்சு அளக்கிற மாதிரி. ஸோ சவுல் வந்து அந்த ஒரு கழுதையை தேடி ஊர் ஊராக போகிறான். பயங்கரமாக அவன் அந்த அளவுக்கு அந்த தகப்பனுடைய கழுதையின் மேலே அவனுக்கு அவ்வளவு ஒரு வாஞ்சை. கடைசியில் வேலைக்காரன் சொல்கிறான், உங்கள் அப்பா கழுதையை விட்டு உன்னை தேட போறாரா பையனை, நீ என்ன இப்படி அந்த கழுதையை தேடுறிய அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
அப்படி ஒரு கழுதையை தேடக்கூடியவனை ராஜாவாக்கினால் அந்த கழுதையை விட எனக்கு விலையேறப்பெற்ற பிரீஷியஸ் சொத்து எதுனா இஸ்ரவேல் ஜனங்கள். இவர்களை அவன் எப்படி பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வான் என்ற ஸ்தானத்துல தான் கர்த்தர் சவுலை ராஜாவாக மாத்துகிறார். இப்ப சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார், எல்லாம் நடந்துருச்சு. இப்ப ராஜாவாயிட்டாரு, கர்த்தர் அவர் ராஜாவா அபிஷேகம் பண்ணிட்டார். ஏன் அவரை தள்ளினார்? ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை ஃபர்ஸ்ட் வாசிங்க பார்ப்போம். சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிற்று. அவன் இஸ்ரவேலை இரண்டாம் வருஷம் அரசாண்ட போது, நாற்பது வருஷம் அரசாண்ட இருக்கான். நம்ம அப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கையில வாசிச்சோம் இல்லையா, நாற்பது வருஷம் என்ன இருக்கிறான், ராஜாவா இருக்கிறான். ஆனா இந்த சம்பவம் எப்ப நடக்குது? ரெண்டாவது வருஷம் நடக்குது. இதுக்கு அப்புறம் முப்பத்தெட்டு வருஷம் அவன் ராஜாவாக இருந்திருக்கிறான். இந்த ரெண்டாவது வருஷத்துல ஒரு மிக முக்கியமான காரியத்தை நாம் பார்க்கிறோம். வாசிங்க, பதினாலாவது வசனத்தை வாசிங்க. உன்னுடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி. நல்லா கவனிங்க, இது ரெண்டாவது வருஷம் நடக்குது. சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ரெண்டாவது வருஷம் நடக்குது. இதுக்கப்புறம் சவுல் எத்தனை வருஷம் ராஜாவா இருந்திருக்கிறாரு? முப்பத்தெட்டு வருஷம் ராஜாவா இருந்திருக்கிறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. தாவீது ராஜாவாகும் போது என்ன வயசு? முப்பது வயசு. அவனை எப்ரோனிலே அவர்கள் ராஜாவாக அபிஷேகம் பண்ணின போது அவனுக்கு முப்பது வயசு. அதாவது தாவீது பிறக்கிறதுக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம் இது. தாவீது பிறக்கிறதுக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றாரு, உன்னை தள்ளி. நீங்க அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல வாசிங்களா, பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பின்பு அவர் அவனைத் தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாகக் கண்டேன்.
இப்ப இந்த வசனத்தை வாசிங்க, பதினாலாவது வசனத்தை.
கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்குத் தேடி,
சேம் ஆள் தான், அங்க சொன்னாலும் இங்க சொன்னாலும் ஒண்ணுதான். ஆனா எப்ப சொல்லியிருக்கிறாரு இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன்னு? அவன் பிறக்கிறதுக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு. இந்த இடத்துல சொல்றாரு சவுலை பார்த்து, நான் உன்னை தள்ளிட்டேன்பா, நான் உன்னை தள்ளி அந்த இடத்துல இன்னொரு ஆளை ராஜாவாக்கிட்டேன். ஆனா இன்னும் ராஜா பிறக்கவே இல்லை, இன்னும் ராஜா அதுக்கான ஆயத்தமே இல்லை, உருவாகவே இல்லை, பூமிக்கே வரல. இதுக்கப்புறம் எட்டு வருஷம் கழிச்சு தான் வரானே. அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இப்பவே தள்ளி விட்டுட்டு பிறக்காத ஒருத்தரை ராஜாவாக்கணும் அப்படின்னா சவுலை ஏன் தள்ளுகிறார்? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வாசிச்ச வசனம் ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் வசனம் பதிமூணாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அவர்களோ தேவனுடைய வார்த்தையை தள்ளி அப்படின்னு இருக்கு. இங்க சவுல் என்ன செஞ்சான் வாசிங்க, ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டை வாசிங்க.
நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு, சவுல், ஜனங்கள் என்னை விட்டுச் சிதறிப் போகிறதையும், குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும், பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்துவிடுவார்கள் என்றும், நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணித் துணிந்து சர்வாங்க தகன பலியைச் செலுத்தினேன் என்றான்.
இப்போ இவர் பலி செலுத்திட்டார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். சவுல் பலி செலுத்திட்டாரு, சாமுவேல் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டார். இப்போ சாமுவேல் கேட்குறாரு, நீ என்னப்பா பண்ணிட்ட இப்படி? ஆசாரியன் தானே இந்த வேலையை செய்யணும், நீ ஏன் அர்ஜென்ட் பண்ணி இந்த வேலையை செஞ்ச அப்படின்னும் போது சவுல் சொன்ன மிக முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும். ராஜா ஏன் அந்த அபிஷேகத்தை இழக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமாக இவன் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக அழைத்து கொண்டு வரப்பட்டவன். அந்த அபிஷேகம் அதுக்கு தான் கொடுக்கப்பட்டது. எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான், அப்படித்தான் பைபிள் சொல்லுது. ஆனால் இங்கே வசனம் சொல்லுது, அவன் ஜனங்களை திருப்திப்படுத்துவதற்காக தேவ வார்த்தையை தள்ளிவிட்டவன். அதான் முக்கியம். ஒரு அதுக்கு பின்னாடியே வசனம் சொல்லும், நீர் இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை தள்ளி புத்தியீனமாய் செய்தீர், கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை விட்டாச்சு. ஆனா இப்ப இவங்களுக்கு எது முக்கியம்? ஜனங்க முக்கியம், மக்கள் முக்கியம். பல நேரங்களிலே நம்முடைய அபிஷேகம் எங்கே நம்மை விட்டு போகிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்திருப்பார், கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருப்பார், கர்த்தர் உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருப்பார். ஆனால் இந்த அழைப்பை எது உங்களை மாற பண்ணும் தெரியுமா? மனுஷனை பிரியப்படுத்துகிறது, மனுஷனை திருப்திப்படுத்துவது. அந்த மனுஷன் என்பது யாரா வேணாலும் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பல நேரத்தில் அந்த மனுஷன் என்பது ஏதோ தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க மட்டும் இல்லை, அது கணவனாகவும் இருக்கும், மனைவியாகவும் இருக்கும், பிள்ளையாகவும் இருக்கும். அங்கதான் விஷயமே இருக்கு. நாம பல நேரத்தில் மற்றவங்க சொல்லும் போது அதை ரொம்ப கேஷுவலாக விட்டுருவோம். இப்போ எங்களை மாதிரி ஊழியக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. சபை நடத்துகிற பாஸ்டர்ஸாக இருக்கட்டும் அல்லது எவாஞ்சலிஸ்டாக இருக்கட்டும், இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு கேட்டால், எது எங்களுக்கு ஆசீர்வாதமோ அதுவே எங்களுக்கு வீழ்ச்சியாகவும் மாறும். எது ஆசீர்வாதம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் ஆசீர்வாதம். கர்த்தர் வந்து ஆத்துமாக்கள் தான் ஜனத்திரள் ராஜாவுக்கு மகிமை. கர்த்தர் ஆத்துமாக்களை கொடுக்கிறார். கேள், அப்பொழுது ஜாதிகளை நான் உனக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். இப்போ நீங்க எல்லாம் ஆசீர்வாதம், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நாங்க தேவ சித்தத்தை செய்யறதுனால உங்களை எங்களுக்கு கொடுத்தார் ஆண்டவர். பல நேரத்தில் ஊழியக்காரங்க சபை பண்ற விஷயம் என்னன்னா, ஜனங்களை திருப்திப்படுத்துதல். ஜனங்க போயிடுவாங்களே, ஜனங்க எங்களை விட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி ஜனங்களுக்கு ஏத்தா மாதிரி. இப்போ நான் சொல்வேன், எந்த ஒரு ஸ்தாபனமும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு ஊழியமும் கர்த்தரை பிரியப்படுத்துவதற்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படிதான் அழைப்பு வந்துச்சு எல்லாருக்கும். அது நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இருக்கக்கூடியதான எந்த ஒரு ஊழியம் எடுத்துக்கோங்க, நான் அப்போஸ்தலர் காலத்திலேருந்தே சொல்கிறேன். ஆனால் ஒரு பீரியடில் மனுஷனை திருப்திப்படுத்துகிறவராக அது மாறத் தொடங்கும். அதுக்கு ஒரு பெரிய விஷயமே க்ரௌடு தான்.
ஒரு லிமிட்டட் க்ரௌடுக்கு மேலே போன பிறகு நாம் அவர்களை பிரியப்படுத்துறவர்களாய் மாறுவோம். ஜனங்களுக்காக நம்ம என்ன ஆரம்பிக்கிறோம் கடைசியா? சரி எல்லாரும் போகிறாங்க, இவங்களை போக விடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? சரி பரவாயில்ல, நம்மளும் மற்றவங்கள மாதிரி மாறிடுவோம், சத்தியத்தை விட்டு கொஞ்சம் வழி விலகுவோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். எப்போ ஒரு ஊழியக்காரன், ஒரு சபை, ஒரு சுவிசேஷகன் ஜனங்களுக்காக மாறுகிறானோ அப்பொழுதே அவனை கர்த்தர் தள்ளிவிட தொடங்குகிறார். அப்பவே அபிஷேகம் போயிடுது. ஏன்? நீ ரெண்டு ரெண்டு பேருக்கும் சரி, இருபது பேருக்கும் சரி, ரெண்டாயிரம் பேருக்கும் சரி, இருபதாயிரம் பேருக்கும் சரி, எப்ப பேசும் பொழுதும் நீ கர்த்தருடைய கட்டளையை கை கொள்ளும்படிதான் அழைக்கப்பட்டாலே ஒழிய ஜனங்களை திருப்திப்படுத்துவதற்கு அல்ல. அதான் கலாத்தியருக்கு எழுதும்போது தெளிவா எழுதுறாரு, நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே. யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. இது சர்ச்சுடைய பிரச்சனை. ஜனங்களுக்காகவே ஊழியங்கள் இன்னைக்கு தேவ சித்தத்தை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறது. நிறைய ஊழியம் இப்படிதான் போகுது. கர்த்தர் ஏன் தள்ளினார் சவுலை? ஜனங்களை பார்க்கிறவன். அடுத்த சம்பவத்தில் அவன் என்ன செய்வான் பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க, பதினஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசன வாசிங்க.
அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவஞ்செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லைக் கேட்டேன்.
இப்போ கூட அவன் யாருக்கு பயப்படுறான்? நான் ஏன் பாவம் செஞ்சேன்னா, நான் ஏன் மீறுதல் இல்லை, ஜனங்களுக்கு பயந்து. ஜனங்க ஜனங்க ஜனங்கனே அடிச்சுக்கிறான் பாருங்க அவன். இன்னைக்கு ஒரு குரூப் இப்படிதான் இருக்கு. ஒரு ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அதுதான். ஆண்டவர் தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜனங்களை கொடுக்கறது யார் தான்? ஆண்டவர் தான். ஆனால் அந்த ஜனங்கள் கர்த்தரை தேடுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது. கர்த்தரை தேடுவதற்கு அது தடையா மாறக்கூடாது. இன்னைக்கு நாம எல்லாத்தையும் வந்துடுறோம், ஆசீர்வாதம் வந்துடுது. ஒரு ஆஃபீஸ் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு ஃபேக்டரி எடுத்துக்கோங்க, ஒரு வியாபாரம் எடுத்துக்கோங்க. கர்த்தர்கிட்ட போய் கேட்குறோம், கர்த்தர் கொடுக்குறாரு. அந்த வியாபாரத்துக்கு அந்த ஆசீர்வாதத்துக்கு உங்களை தலைவராக மாத்துறாரு. அதுக்கப்புறம் போய் பாருங்க, நாங்கள் வந்து கடை வச்சுருந்தோம், ஒரு கடை வச்சுருந்தோம். அந்த கடை வந்து சண்டே தான் நல்ல வியாபாரம் நடக்கும், பயங்கரமாக வியாபாரம் நடக்கும் சண்டே காலையில். அப்போது ஆராதனைக்கு நான் வந்து ஞாயிற்றுக்கிழமையில சாயங்காலத்துக்கு தான் போவேன், காலையில் போக மாட்டேன், ஏன்னா பிஸ்னஸ். ஒரு நாள் ஆவியானவர் என்னை கேட்டார், போயிட்டு இருக்கும்போது, இப்போ உனக்கு என்னை விட இந்த வியாபாரம் பெருசாக போச்சு, இந்த பணம் பெருசாக போச்சு, நீ வந்து ஆராதனையை போக மாட்டேங்கிற அப்படின்னு.
அப்போ நான் போய் எங்கள் வீட்டில் சொன்னேன், நான் இனிமேட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆராதனைக்கு தான் போகிறேன், கடைக்கு வரமாட்டேன், எனக்கு ஆராதனை போகணும், ஆவியானவர் உணர்த்துறாருன்னு எல்லாரும் திட்டினாங்க. கொஞ்சம் பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை இதோட உன் கதை முடியுது, உன் வியாபாரம் நஷ்டத்தில் போயிடும், நீ இல்லாட்டி எப்படி வியாபாரம் நடக்கும், நீ அதோட அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவ. இல்லை, அவங்க சொன்னது எல்லாம் ப்ராக்டிக்கலி கரெக்ட், அவங்க சொன்னது தப்பே கிடையாது, அவங்க சொன்னது ப்ராக்டிக்கலி சரி. நம்ம அங்கே இருக்கணும், ஓனர் இருக்கணும்ல, இருந்தால் தானே கரெக்டாக நடக்கும். ஆண்டவர் சொல்கிறார், அதை விட்டுட்டு வியா நீ வந்து எங்கே வரணும், ஆராதனைக்கு வரணும். ஒரு நாள் தீர்மானம் எடுத்தேன், சரி பார்த்துருவோம் இனிமேட்டு. நான் எல்லாம் யா ரெண்டு மூணு பேர் என்ன சொன்னாங்க, எங்கள் அம்மா உட்பட. ஆனாலும் விட்டாச்சு. விட்டுட்டு நேராக ஆலயத்துக்கு போயாச்சு. கொஞ்ச நாட்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் உடனே எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லலை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ரெண்டு மூணு தடவை ஆராதனைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் திட்டுவாங்க, நீ இருந்து இருந்துனா இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் வந்திருக்கும், கொஞ்சம் வேலை பார்த்துருக்கலாம், கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்கலாம், பொருள் வாங்க ஆள் இல்லாமல் போயிடுச்சு, உன்னால தான் இவோ அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டுகிட்டு தான் இருப்பேன். கொஞ்ச நாள் ஆச்சு, வியாபாரம் நார்மலாகவே நடக்க ஆரம்பிச்சிச்சு நம்ம இல்லாமையே. அதற்கு பிறகு எனக்கு இதில் என்ன ஆசீர்வாதம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொன்னார், அதை விட்டுட்டு இதுக்கு வந்தோம். கர்த்தர் முழு நேர பணிக்கு கொண்டு வந்துட்டார். அதில் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரி கொண்டாந்துட்டாரு. வியாபாரமும் நடந்துச்சு, அவங்க பார்த்துக்கிட்டாங்க. கர்த்தர் என்னையும் ஊழியக்காரனாய் மாற்றி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டார். அந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பல நேரங்களில் எது கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதமோ அதில் தான் சோதனையும் இருக்கும். அந்த சோதனையை அந்த இடத்துல விடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதை விட தயாராக இல்லாவிட்டால் அதுவே உங்களை தள்ளுவதற்கு காரணமாகவும் மாறும். இப்போ ஒரு பணக்கார வாலிபன் வந்தான் இயேசுகிட்ட. அவன் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவன், சின்ன வயசுலேருந்து பர்ஃபெக்ட் பர்சன். அவன் பணக்காரன். அப்போ இந்த பணம் முழுக்க அவனுக்கு யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்தனால தான் இவ்வளோ பணம். ஏன்னா அவன் தசமா காணிக்கெல்லாம் கரெக்டாக செலுத்திருக்கான் நியாயப்பிரமாணத்தின் படி. அவனே சொல்றான், மார்க்ல வரும், அவன் அவனை பார்த்து கர்த்தர் அன்பு கூர்ந்துன்னு இருக்கும். கர்த்தர் கர்த்தர் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவனுடைய உண்மைத்தன்மையை கர்த்தர் பார்க்கிறாரு. நியாயப்பிரமாணத்தை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கான். அதே மனுஷனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இவைகளை விட்டு விடு. இதெல்லாம் கொடுத்தது யாரு? கர்த்தர். அவர் தான் சொல்றாரு, அவைகளை விட்டு விடு. அதான் அவனுக்கு டெஸ்ட். எதை உனக்கு நான் கொடுத்தேனோ, எதை உனக்கு ஆசீர்வாதம் நீ நினைக்கிறியோ, நான் விட சொல்லும் போது அதை விடணும். ஆபிரகாமுக்கு பையனை கொடுத்தது யாரு? ஈசாக்கு கொடுத்தது யாரு? கர்த்தர். இருபத்தி ரெண்டு அதிகாரம் சொல்லுது, உன் ஏக சுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ எனக்காக தருவாயா? அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லும், கர்த்தர் அவனை சோதித்தார். எந்த பையன் உனக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கப்பட்டானோ அதே ஆசீர்வாதத்தை தான் சோதனையும் இருக்கு. எதை வாங்குவதற்கு நீ தயாராக இருக்கிறையோ, கர்த்தர் கேட்டால் அதை கொடுப்பதற்கும் நீ தயாராக இருக்கணும். இன்னைக்கு வாங்குவதற்கு ஒரு கூட்டம் இருக்கு. சில நேரங்களில் கர்த்தர் கொடுக்கும் போது வாங்கி கொள்வதற்கு என்ன இருக்கிறது?
அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கு, ஆனா வார்த்தைக்கு கீழ்ப்படியறதுக்கு இல்லை. வேதம் சொல்லுது, கர்த்தர் சவுலை தள்ளினார். தள்ளிட்டு ஆண்டவர் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்ற எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான். என்னடா செய்வான்? எல்லாம் செய்வான். அவன் என்ன சொன்னாலும் செய்வான். வனாந்தரத்தில் ஆடு மேய்க்க சொன்னா என்ன செய்வான்? செய்வான். ராஜாவா இருக்க சொன்னா என்ன செய்வான்? செய்வான். திடீர்னு அப்சலோமுக்கிட்ட பயந்து ஓட சொன்னா என்ன செய்வான்? எதை வேணா செய்வான், என்னை மட்டும் ஓட மாட்டான். எதை காரணத்தை கொண்டோ என்னை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டான். எல்லாவற்றையும் செய்வான், என்னை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டான். அப்படி ஒருத்தன் தான் எனக்கு வேணுங்கிறார் கர்த்தர். நாம எப்பவுமே ஒண்ணுமில்லாத போது கர்த்தர்கிட்ட உண்மையா தேடுறோம். ஆசீர்வாதம் வந்த போது அந்த ஆசீர்வாதத்தை சில நேரங்களில் கர்த்தர் டபுள் மடங்கா மாத்துறதுக்கு வேற ஒன்று சொல்லுவார். ஆனால் நம்மளால் அதை செய்ய முடியாது. இதுதான் ராஜ அபிஷேகம் அவனை விட்டு போனதுக்கு காரணம். அவனை தள்ளி விட்டுட்டு கர்த்தர் யாரை ராஜாவா கொண்டாந்துட்டாரு? தாவீதை கொண்டாந்துட்டாரு. இவனை எதுக்கு கொண்டாந்தார் தெரியுமா? இவன் என் இருதயத்துக்கு ஏற்றபடி எல்லாம் செய்வான். உங்களுக்கு இப்போ சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது உண்மை. கர்த்தர் உன்னை விட சொல்றாருன்னா திருப்பி அதை விட கீழ் நிலைமைக்கு கொண்டு போறதுக்காக விட சொல்ல மாட்டாரு. அதை விட மேல் நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு தான் கர்த்தர் அதை விட சொல்லுவார். பொதுவாக நாம என்ன செய்வோம்னா, இருக்கிறத டபுள் ஆக்கிக்கிட்டே போவோம்ல. இருக்கிறத என்ன செய்வோம்? டபுள் ஆகும், டபுள் ஆக்குவோம், ரெண்டு நாலு ஆகும், நாலு எட்டு ஆகும்ல. கர்த்தர் என்ன செய்வார் சில நேரத்துலனா ரெண்டு ஆக்கிடுவார், திருப்பி ஜீரோ ஆக்குவார். ஐயோ என்ன ஜீரோ ஆக்கிட்டாரு, நாலு ஆக்க போறாரு. நாலு ஆக்கிறதுக்கு ஜீரோ ஆக்குவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்கள் இந்த பக்கம் டெல்லிக்கு போயிட்டீங்க, கர்த்தர் உங்களை இந்த பக்கம் ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போகணும். திருப்பி டெல்லியிலேருந்து எந்த வழியாக தான் வரணும்? நீங்கள் திருப்பி ரிவர்ஸில் வரணும். ரிவர்ஸில் வந்தால் தான் ஆஸ்திரேலியாவுக்கு போக முடியும். இப்போ நீங்கள் ஐயோ நாம் டெல்லிக்கு முன்னேறிட்டோம், இனி நம்ம முன்னேறிக்கிட்டு இப்படியே நார்வே தான் போவோம், நான் கீழ் நோக்கி போக மாட்டேன்னா ஆசீர்வாதம் வராது. சில நேரத்தில் கர்த்தர் பின்னாடி வர சொல்லுவார், ஜீரோ ஆக்குவார். எதுக்குன்னா உன்னை அடுத்த நாலு மடங்காய் உயர்த்துவதற்கு, திருப்பி எட்டு மடங்காய் உயர்த்துவதற்கு. ஒரு நாளும் கர்த்தர் உங்களையும் என்னையும் சபிக்கிற தேவனே கிடையாது. மேலே உட்கார்ந்துருக்கிறவனை பிடிச்சி தம்முடைய பிள்ளைகளை கீழே தள்ளுகிற தேவனே கிடையாது. அவர் மென்மேலும் உயர்த்துகிறதான தேவனாக இருக்கிறார். ஆனால் ஒன்று மட்டும் இருக்கணும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். எதை சொன்னாலும் சரி ஆண்டவர் இதை விடுப்பா, விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் ரெண்டு போட்டு மீனை விட, ஆண்டவரே நீங்கள் தானே கொடுத்தீங்க, நான் தான் கொடுத்தேன், இப்போ நான் தான் சொல்கிறேன் விட்டுறேன். சரி ஆண்டவரை விட்டுட்டேன். அவன் ஒரு கேள்வி கேட்கல. ஆண்டவரை ஒன்று விட்டுட்டு ஒன்று வச்சுக்கிட்டுமா, அதுவும் கேட்குறேன், விட்டுரு. ஏன்? இனி நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்ற போகிறேன். இனி பிடிக்கிறது ரெண்டு போட்டு, இந்த ரெண்டு போட்டை விடு, உலகம் முழுக்க உன்னை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன். கர்த்தர் அதான் ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறார். இன்னைக்கு நமக்கு கர்த்தருடைய வார்த்தை தான் இம்பார்ட்டன்ட். அபிஷேகம் உங்க மேல் தங்கி இருக்க வேண்டுமானால் அவருடைய வார்த்தைக்கு என்ன கொடுக்கணும்? இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.